அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது ஒரு அரபு, இதை நான் சுருக்கமாக மொழிபெயர்க்கிறேன். ஒரு தாய் அவளுடைய எந்த ஒரு நாட்டமும் இன்றி அவளோட 4 பிள்ளைய கொலை செய்துட்டாள். என்னென்று சொன்னால், அவளோட சிறு பிள்ளைகள் 4, இவள் பிள்ளைகளோட பாசம், பிள்ளைகளை கட்டி அணைச்சி கொண்டு தான் தூங்குவாள். கணவன் வேலைக்கு போயிட்டார். அப்போ அதில் 2 பிள்ளைகளுக்கு சரியான இருமல். அப்போ இருமல் காரணமாக அந்த பிள்ளைகளுக்கு காஃப் சிரப் கொடுத்திருக்கிறா. பிள்ளைகள் வானமெண்டா இவன் வல்கட்டாயப்படுத்தி பார்த்திக்கிறா, குடிக்கிறாங்கல்ல. அப்போ இவன் என்ன செஞ்சிருக்கிறா, பிள்ளைகளுக்கு சோமாட்டும் ஆயிரம் சொன்னாலும் பெத்த தாய் அல்லவா, அந்த பிள்ளை தாய் பாசம் போகாது, பிள்ளை நோயில் இருக்கிறேன்னு 4 பிள்ளைகளுக்கும் கஃப் சிரப்பை பாலில் கலந்து கொடுத்துருக்கிறார். கொடுத்ததும் பிள்ளைகள் பாலை குடிச்சிட்டு தூங்கிட்டாங்க. அதோட புருஷனும் ஈவினிங் வேலொட்டு வந்ததும் மீதி பாலை அவருக்கும் கொடுக்கும். ஒரு 15 நிமிஷத்தில் அவருக்கு வயிறு வேதனை வந்து பாத்ரூம் போயிட்டு வந்து சொன்னார், என்ன இந்த பால் ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. அப்போ இவன் சொல்கிற, இல்லை நான் அதில் பிள்ளைகளுக்கு காஃப் சிரப் கலந்து கொடுத்தேன். போய் பார்க்குறாரு, பிள்ளைகள் உறங்குது, எல்லாரும் உறக்கம். பார்த்தா பேச்சு மூச்சு இல்லை. உடனே ஆம்புலன்ஸு கால் பண்ணுறாரு. ஆம்புலன்ஸ் வந்து எடுத்து கொண்டு போய் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் 4 பிள்ளை மவுத்து. இன்னால் இல்லாய் இன்னாலே ராஜுவன். அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு ரஹ்மத்து செய்யட்டும். பிறகு இந்த தாயுடைய அறியாமையின் காரணமாக அப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன செய்கிறாங்க, கிரிமினல் லெபார்டரி குற்றவியல் ஆய்வுதலுக்கு அதை அனுப்புகிறாங்க, ஆராய்ச்சி பண்ணி பார்க்க. ஆராய்ச்சி பண்ணி பார்க்கவும் குற்றவியல் பரிசோதனையில் இதில் நஞ்சு கலப்பட்டிருக்கு. அதாவது பாலும் நல்லது, மருந்தும் நல்லது. இந்த மருந்து பாலோட சேர்ந்ததுனால அது பொய்சன் ஆயிட்டு நஞ்சாகி இந்த 4 புள்ளை மவுத்தாயிட்டாங்க. கலாக்கதிர் அல்லாவுடைய ஏற்பாடு அந்த புள்ளை மவுத்தாகணுமெண்டு. ஆனால் இது ஏன் சொல்றதுன்னு சொன்னால், அதோட இதை கேட்ட உம்மண்டவ கொண்டு போய் போலீஸால் ஜெயிலில் இட்டுட்டாங்க. ஆனால் இவளுக்கு ஏற்பட்ட தவறினால அந்த புள்ள பாசத்துக்கு அவ செஞ்சாவ அவக்கும் தெரியாது இது பாய்சன் ஆகுமெண்டு. அதோட அவள் ஜெயிலிருந்து மனோநோயாளி ஆயிட்டா. என்ற 4 புள்ளை நான் கொண்ட தாய் என்ற யோசனையில் அவ மனநோயாளி ஆகி, இது நாங்கள் மெயினாக சொல்கிற காரணம், யார் யாருக்கெல்லாம் சின்ன புள்ள இருக்குதோ சின்ன புள்ள உள்ள அனைவரும் இதை பகிர்ந்துக்கோங்க. ஏனென்று சொன்னால் சில தாய்மார் பிள்ளையோட உள்ள பாசத்தில் புள்ள தின்னாட்டி புள்ள இந்த குடிக்காட்டி மருந்துவல் என்ன செய்வாங்க, புள்ளையோட பாலில் மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. எப்படியோ என் புள்ளையோட உடம்புக்கு இந்த மருந்து போய் அந்த புள்ள குணமடையணும் என்று. அதனால தாய்மாரே கவனமாக இருங்க. மருந்தோ அதாவது பாலோட மருந்தை சேர்க்க வானாம், கஃப் சிரப்போ எந்த சிரப்போ. ஏனெண்டா பாலும் நல்லது மருந்தும் நல்லது, ஒன்று ஒன்றோட சேரும் போது அது பொய்சன் ஆகும். ஏன்னா அங்கே டாக்டர்ஸ் கிரிமினல் லேபில் டாக்டர்ஸ் செக் பண்ணி அவங்க குற்றவியல் பரிசோதனையோட தீர்ப்பு வந்திருக்கு, இதில் இது பொய்சன் ஆயிட்டண்டு, பால் பொய்சன் ஆயிட்டு, இந்த மருந்தை கலந்ததுனால பால் பொய்சன் ஆகித்தான் இந்த 4 பேரும் மரணிச்சிட்டாங்க. இந்த குற்றம் அவளோட உள்ளத்தை உணர்த்தி நான் கொலை செஞ்சிட்டேன் என்ற புள்ளேன்றதுல அவ மென்டல் ஆயிட்டான், மனோநோயாளி ஆயிட்டா. அதனால இன்ஷா அல்லாஹ் இதை கேட்குறவங்க ஒவ்வொருத்தரும் யார் யாருக்கு சின்ன பிள்ளைகள் இருக்கி பயந்துக்கோங்க. ஏண்டா உம்மமார் பிள்ளைகள பாசத்தினால புள்ள நோயிலிருந்து சுகமாக வேணும் என்ற காரணத்தால் சம்டைம் பாலில் இது போல் சிரப்பு போல பெனடோல் சிரப் அல்லது கஃப் சிரப் இதுபோல் போட்டு கொடுக்க சான்சஸ் இருக்கு. அந்த தவறு இனி செய்யாதீங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ இன்ஷா அல்லாஹ் பயந்துக்கோங்க. ஓகே, ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.